எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Divine Dive Tamil channel அன்பர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். இந்த பதிவிலே சனி பகவான் அவருடைய ராசி பெயர்ச்சி என்பது திருக்கணித முறைப்படி மார்ச் 29 2025 தமிழ் மாதம் என்றால் குரோதி வருடம் பங்குனி மாதம் 15ஆம் நாள் இரவு 9:44 மணி அளவில் மீன ராசிக்கு பெயர்ச்சி. அந்த மீன ராசிக்கு பெயர்ச்சியானவர் பூரட்டாதி நட்சத்திரத்தில் தான் இருக்கிறார். பெயர்ச்சிக்கு முன்பும் பெயர்ச்சிக்கு பின்பும் பூரட்டாதி நட்சத்திரமான குருவினுடைய நட்சத்திரத்தில் தான் இருக்கிறார். ஆகையினாலே ஏற்கனவே ஒரு சுபரினுடைய நட்சத்திரத்திலே இருப்பவர் சுபரினுடைய நட்சத்திரத்திலே தான் அந்த மூன்றாம் பாதத்திலிருந்து நான்காம் பாதத்திற்கு வருகிறார். ஆகையினாலே மற்ற கிரக இணைவுகள் உலக விஷயத்திலே பார்க்கும்போது உலகத்தில் உள்ள விஷயங்களிலே சில ஏற்ற இறக்கங்கள், நீர் சார்ந்த பிரச்சனைகள், கடல் அடியிலே ஏற்படக்கூடிய நிலநடுக்கம் போன்ற விஷயங்கள் எல்லாம் நடப்பதற்கான வாய்ப்பு. அது இல்லாமல் நீரினால் தோன்றக்கூடிய சில விஷயங்கள், அதாவது சில விஷயம் என்று சொல்வதை விட பொதுவாகவே உங்களுக்கு வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்றால் அதனால் ஏற்படக்கூடிய அழிவு, நோய் இவையெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பை தரும். இருந்தாலும் இந்த சனி பெயர்ச்சி பொதுவாக தனிப்பட்ட மனிதர்களுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை, பாதிப்பை ஏற்படுத்துமா என்றால் அப்படி தனிப்பட்ட மனிதர்களை எல்லாம் தூக்கி எறிந்து விடாது சனி பகவான். சனி பகவான் கர்ம வினைக்கான பயனை தருவார். பூர்வ ஜென்ம வினையில கர்ம பயன், அதாவது தீவினைக்கான கர்ம பயன் அதிகமாக இருக்கிறது என்றாலும் இந்த ஜென்மத்தில இப்போது வாழக்கூடிய நிலையில எல்லாவற்றையும் எப்படியும் நல்லபடியாகவே முடிக்க வேண்டும் என்று நேர்மறை சிந்தனை இருந்தால் வெற்றி தருவார். இந்த பதிவிலே இத்தனை பிரச்சனைகள் நடுவிலே இந்த நவீன யுகத்திலே பல செலவுகள் இருந்தாலும் கூட சொத்து வாங்குவது என்பது சாதாரண விஷயமாக அமைவதில்லை. வீடு வாங்குவது, நிலம் வாங்குவது, வயல் வாங்குவது, தோப்பு வாங்குவது இவையெல்லாம் படிப்படியாக பல நிலைகளை கடந்தவர்கள் தான் வாங்க முடியும். இருந்தாலும் கூட இந்த கிரகங்கள் தரக்கூடிய அற்புதத்திலே சிலர் சடார் என்று உடனடியாக வாங்கக்கூடிய அந்த அமைப்பு ஏற்படும். அப்படிப்பட்ட அமைப்பிலே இருக்கக்கூடிய ராசிகள் 12 ராசிகளிலே எவை என்பதை இந்த பதிவிலே பார்ப்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் Divine Dive Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். சனி பகவான் பற்றி சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் மொத்த ராசி மண்டலத்தை ஒரு சுற்று சுற்றி வருவதற்கு சற்றேறக்குறைய 30 ஆண்டுகள், ஒவ்வொரு ராசியிலும் 2.5 ஆண்டுகள் சஞ்சாரம் செய்யக்கூடியவராக சனி பகவான் இருப்பார்.
மீன ராசி முழு சுபரனுடைய ராசியிலே சனி பகவான் இருக்கும்போது மேஷராசி என்பவர்களுக்கு இது 12ஆம் இடத்து சனி பகவானாக அமைகிறார். மேஷராசி என்பவர்களுக்கு 12ஆம் இடத்து சனி பகவான். அப்படி என்றால் விரயச்சனி. விரயம் என்றால் என்ன? ஏதோ ஒரு செலவு காத்திருக்கிறது. செலவு காத்திருக்கிறது என்றால் எப்படியாவது விழுந்து புரண்டாவது பணம் செலவழிக்கக்கூடியது. அது ஒருவேளை சேமிப்பு கரையலாம் அல்லது கடன் ஏற்படலாம். இப்படிப்பட்ட நிலையில சுப விரயமாக, ஏனென்றால் இது 12ஆம் வீடு என்பது குருவினுடைய வீடு. இந்த 12ஆம் வீடு குருவினுடைய வீடாக உங்களுக்கு இருந்தாலும் கூட பாக்கியத்தை அள்ளித்தரக்கூடிய குரு 9ஆம் இடத்து அதிபதியும் அவன்தான். ஆகையினாலே பாக்யாதிபதியினுடைய வீடு என்று எடுத்துக்கொள்ளலாம். மற்றும் ஒரு வீடு இங்கு இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு ஒரு பாக்கியத்தை நிச்சயமாக தர காத்திருப்பான். ஆகையினால மேஷராசி என்பர்களே, கூடுதலான உழைப்பு உங்களுக்கு இருக்கும். சில நிலைகளிலே சாதகமற்ற சூழ்நிலை இருக்கும். சாதகமற்ற சூழ்நிலை எப்படி என்றால், ஒரு நிலம் வாங்க வேண்டும் என்றால் கடன் வாங்கி வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். உங்களுடைய பேச்சு, உங்களுடைய செயல் இவற்றிலே சற்று கூடுதல் கவனம் என்பது தேவை. இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது, எந்த விதமான ரிஸ்க் எடுக்கக்கூடிய விஷயங்களை செய்யாமல் இருப்பது. ரிஸ்க் அதாவது சிலரெல்லாம் பார்த்தால் ஒரு சக்கரத்துல இரு சக்கர வாகனத்தை ஓட்டுகிறார்கள். இப்படி இளம் வயதில இருந்து இந்த வேலையை செய்தீர்கள் என்றால் அவங்களையெல்லாம் எப்படி திருத்துவது? இந்த சனி பகவான் தான் ஏதோ ஒரு சிறு சிறு பிரச்சனைகளை தந்து திருத்துவார். ஆகையினாலே இந்த பதிவை கேட்டாவது எந்த வயதில் இருந்தவர்களும் சரி, தேவையற்ற வீண் இரவு நேரங்களில் தூங்காமல் வீண் விரயமாக ஏதோ ஒரு சோசியல் மீடியாவிலே தேவையற்ற அது பிரயோஜனமே படாது, பயனில்லாதவற்றை பார்ப்பதை தவிர்க்க வேண்டும். இப்படி பல விஷயம் இருக்குது. இருந்தாலும் கூட உங்களுக்கு ஒரு சொத்து வாங்க முடியுமா என்றால் கடன் வாங்கியாவது அல்லது ஏதேனும் ஒரு இழப்பு, நகை பொருளை விற்று ஒரு சொத்தை வாங்குவதற்கான முயற்சி எடுத்தால் அந்த முயற்சியை வெற்றியாக்கி தரக்கூடிய இந்த பெயர்ச்சி என்பது இருக்கிறது. இந்த சனி பகவான் இந்த சனி பெயர்ச்சி எப்போது உங்களுக்கு 12ஆம், எப்போது வரை சனி பகவான் இந்த 12ஆம் இடத்துல இருப்பார் என்றால் அவர் 2027 ஜூன் 3ஆம் தேதி வரை திருக்கணிதத்தின் அடிப்படையில இருப்பார். அடுத்தது ரிஷப ராசி என்பர்களே, இந்த 11ஆம் இடத்திற்கு லாபச்சனியாக வரக்கூடிய சனி பகவான் அதாவது எண்ணிலடங்கா அற்புதங்களை உங்களுக்கு செய்கிறார். அது குரு பகவானுடைய பெயர்ச்சி இவையெல்லாம் இருக்கிறது. இந்த 2.5 ஆண்டு காலத்தில் 29 மார்ச் முதல், மார்ச் 2025 முதல் 2027 ஜூன் வரை சனி பகவான் உங்களுக்கு லாபச்சனியாகவே அருளை அள்ளி அள்ளி தர காத்திருக்கிறார்.
லாபச்சனியாக இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் 9 மற்றும் 10ஆம் இடத்திற்கு அதிபதி. ஆகையினால் 9 10ஆம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் இந்த தர்ம கர்மாதிபதியாக ஒருவராகவே இருக்கக்கூடிய மிக அற்புதம் உங்களுக்கு. ஆகையினால் நேர்மை நன்னடத்தையோடு அடுத்தவர் பொருளுக்கு ஆசைப்படாத அல்லது உங்களுடைய உரிமையை தவிர அடுத்தவருடைய உரிமையில் கை வைக்காத ரிஷபமாக இருந்தால் நிச்சயமாக மன்னனுக்கு நிகரான ஒரு சொகுசு வாழ்வு, சந்தோஷம் இவையெல்லாம் பெறக்கூடிய அமைப்பை தருகிறது. அது மட்டுமல்ல, பதவி உயர்வு கிடைக்கும், வேலையில எதிர்பார்த்த சம்பள உயர்வு கிடைக்கும். வேலைக்காக தேடிக்கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கிறீர்கள், போட்டித் தேர்வுகள் எல்லாம் எழுதுகிறீர்கள் என்றால் அதில் வெற்றி என்பது இருக்கும். தொழில் வியாபாரம் வேலையிலே இதுவரை ஏதேனும் கஷ்டம், மன கஷ்டம், அழுத்தம், மதிப்பில்லாத நிலை, பேச்செடுபடாத நிலை என்றெல்லாம் இருந்திருந்தால் அதில் வெற்றி என்பது இருக்கும். ஆகையினாலே பிரச்சனைகளை தீர்ந்து ஒரு மகிழ்ச்சியான தருணங்களை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய இந்த விஷயம் என்பது இப்போது இருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையிலே உங்களுக்கு சொத்து சேருமா என்றால் நிச்சயமாக சொத்து வாங்கி குவிக்கக்கூடிய அல்லது பூர்வீக சொத்தும் உங்களுக்கு உங்கள் கைவரக்கூடிய அமைப்பை இது தருகிறது. அடுத்தது மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களே, உங்களுக்கு கர்மஸ்தானத்திலே 10ஆம் இடத்திலே சனி பகவான் வருகிறார். அஷ்டமாதிபதி மற்றும் பாக்யாதிபதி சனி பகவான் 10ஆம் இடத்திற்கு வருகிறார். அப்படி என்றால் இப்போது இந்த 8ஆம் இடத்தினுடைய பலனை தருபவர் சனி பகவான், 9ஆம் இடத்திற்கும் அவர்தான் அதிபதி. உங்களுடைய நிலைகளிலே இந்த அஷ்டம சனி ஒரு 2.5 ஆண்டு காலத்திற்கு முன்பு மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்த கஷ்டம் பல கஷ்டம், 2 ஏழரை சனியை அனுபவித்தது போன்ற கஷ்டத்தை எல்லாம் அனுபவித்திருப்பீர்கள். இப்போது அந்த விஷயங்களிலே செலவு, இழப்பு, பண நஷ்டம், மன நஷ்டம், சிலருக்கு உடன் பிறந்தவர்களுடைய பிரிவு, உறவுகளிலே பிரிவு, உற்ற நண்பர் பிரிவு, யார் உங்களை கை தூக்கி விடுவார்கள், யார் உங்களுக்கு ஆபத்திலே வருவார்கள் என்று அவர்களுடைய பிரிவு அல்லது அவர்களை பிரச்சனையாக்கி இருப்பீர்கள். அந்த பிரச்சனைகள் எல்லாம் மீண்டும் வராமல் இருக்க வேண்டும் என்றால் இந்த 10ஆம் இடத்துல கர்ம சனியில நேர்மையோடு உங்களுடைய விஷயங்கள் அனைத்தையும் நீங்கள் நடத்த வேண்டும். இதுதான் ஒரு சாதாரண விஷயம். இப்படி நடத்தும் போது எதிரிகளால் பிரச்சனை வராமல் இருக்கும், வியாபார தடைகள் நீங்கும், இருக்கக்கூடிய சொத்தை காப்பாற்றுவதற்கான முயற்சிகளை எடுக்க வேண்டும். இருக்கக்கூடிய சொத்திலே செய்யக்கூடிய வியாபாரத்தை பெருக்கி தன லாபத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்கான முயற்சிகளிலே நீங்கள் ஈடுபட வேண்டும். ஏனென்றால் இந்த தன லாபம் தான் உங்களை பிரச்சனைகளிலிருந்து வரக்கூடிய எந்த விதமான அவமானங்கள் என்றாலும் அதிலிருந்து உங்களை காப்பதற்கான வழி. ஏனென்றால் சனியினுடைய பார்வை 12ஆம் வீட்டில் இருக்கிறது. ஏதேனும் ஒரு செலவு என்பது தொடர்ந்து இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதை சுப செலவாக செய்யுங்கள்.
சொத்து வாங்குவதற்கான வாய்ப்புகள் தேவையாக இருந்தால் சொத்தை வாங்கலாம். ஆனால் பொதுவிலே சில சிக்கல், சில இடைஞ்சல்கள் எல்லாம் இருக்கும். இதை மீறி உங்களுடைய தசாபுக்திகள் இடம் கொடுத்தால் சொத்து வாங்குவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். அடுத்தது கடக ராசி. கடக ராசி அன்பர்களே, உங்களுக்கு அஷ்டம கஷ்டத்தை 29 மார்ச் 2025 திருக்கணித அடிப்படையில துல்லியமாக போக்கி இப்போது பாக்கிய சனியாக சனி பகவான் அவர் பெயர்ச்சி. இந்த பாக்கிய சனி லாப நிலையை பார்வை மூன்றாம் இடத்துல பார்வை செய்கிறார். ஆகையினால நேர்மையோடு ஒரு தொழில் இருக்குன்னா அங்க லாபம் கொட்டும். சட்டத்திற்கு புறம்பான ஒரு விஷயமுமே நீங்கள் செய்யக்கூடாது. நீங்கள் ஏதேனும் கடன் வாங்கி இருந்தீர்கள் என்றால் அதை சரியான முறையில திரும்பி செலுத்தக்கூடிய அந்த நிலையை வைத்துக் கொண்டீர்கள் என்றால் உங்களுக்கு ஓடோடி வந்து உதவுவதற்கு வங்கிகள் தயாராக இருக்கும். இதன் காரணமாக புது வீடு, புது மனை, வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. ஆகையினாலே உங்களுக்கு சொத்து வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதுவரை இருந்த உடல்நல பிரச்சனைகளும் நீங்கக்கூடிய அமைப்பு, உற்சாகம் அதிகரிக்கும், வெற்றிக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அடுத்தது சிம்மராசி என்பர்கள். சிம்மராசி என்பர்களே, அஷ்டம நிலைக்கு எட்டாம் நிலைக்கு சனி பகவான் வந்து அமர்கிறார். அதாவது சனி பகவான் அஷ்டம நிலைக்கு வருகிறார். கண்டக சனியாக இருந்தவர் எட்டாம் இடத்திற்கு போகிறார். அதே சமயத்துல இரண்டாம் இடத்துல கேது, வருமானம் இருந்தாலும் அதில் ஏதேனும் ஒரு செலவுகளை உள்ளூர இருந்து கொடுத்து கொண்டிருந்த, உடல்நல பிரச்சனைகளையும் தந்து கொண்டிருந்த, பேச்சினால் ஏதேனும் சிக்கல் அல்லது நாமே ஏதோ ஒன்றை கோபமாக பேசி நமக்கு நாமே தலைவலி வர வைத்துக் கொள்வோம் என்று இருந்த சிம்மராசி என்பவர்களுக்கு கேது ராசியிலேயே வருகிறார். கேது ராசியிலே வரும்போது உடல் நலம் சார்ந்த விஷயங்களில் சற்று கவனம். ஏதேனும் திடீர் பண செலவுகள் இருந்தால் அவற்றை தவிர்க்கவும். இதுல ஒரு சூட்சமம் என்னவென்றால், குரு பகவான் அவர் அந்த குரு பெயர்ச்சிக்கு பின்பு ஒரு திடீர் தன லாபத்தை தருவார். இந்த பிரச்சனையெல்லாம் தீர்க்க குருவினுடைய பார்வை பலம் கை கொடுக்கும். அதனால் கடின உழைப்பின் மூலமாக சட்டத்திட்டங்களை சரியாக கடைபிடிக்கும் போது சொத்துக்களை வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியை தரும். கடன் மூலமாக சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். கன்னிராசி என்பர்களே, அடுத்து இந்த கன்னிராசி என்பர்களுக்கு கண்டக சனியாக ஏழாம் இடத்து சனி பகவானாக வருகிறார். இந்த ஏழாம் இடத்துல சனி பகவான் வரும்போது நல்லவர் கெட்டவர், உங்களுடைய வாழ்க்கை துணை எந்த அளவிற்கு உங்களுக்கு உதவக்கூடிய சூழ்நிலை, உங்களுடைய தொழில் வியாபாரத்திலே உதவக்கூடிய சூழ்நிலையில இருக்கிறார்களா, உண்மையான நட்பா, உண்மையான உறவா, உங்களை பற்றி நேரிலே நன்றாக வாழ்த்திவிட்டு பின்னால் சென்று புறம் சென்று பிரச்சனை ஏற்படுத்துபவர்களை எல்லாம் உங்களுக்கு காட்டி கொடுத்து விடுவார்கள். இந்த சமயத்திலே நீங்கள் தவிர்க்க வேண்டியது என்ன தெரியுமா? சரியான நேரத்திலே தூங்கி சரியான நேரத்திலே எழுந்து சோம்பேறித்தனத்தை அறவே அகற்றினீர்கள் என்றால், அதாவது காலம் தாழ்த்தாமல் உங்களுடைய விஷயங்களை செய்ய வேண்டும். எந்த விஷயத்திலும் காலம் தாழ்த்துவது என்பது நிச்சயமாகவே கூடாது. அது மட்டுமல்லாமல் சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு பாக்கிய நிலைகளில இருக்கிறது. ஆகினால் உங்களுடைய தந்தைக்கு உடல்நல கோளாறுகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உங்கள் தந்தை உங்களுக்கு சரியான முறையில அவர் தர வேண்டிய விஷயங்கள் எல்லாம் தருவதற்கு, பூர்வீக சொத்து தருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சிலருக்கு தசாபுக்தியின் அடிப்படையில இதை சில பிரச்சனைகளுக்கு பின்னர் பெறுவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. இதுல முன்னோர் சொத்து, பூர்வீக சொத்து உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு காரணம் சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை பாக்கிய நிலையில இருப்பதன் காரணமாக நீங்கள் சொத்து வாங்கவில்லை என்றாலும் கூட உங்களுடைய முன்னோர் சொத்து உங்களுக்கு வர வேண்டிய உரிமையான சொத்து வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தொழில் வியாபாரத்தில உங்களுடைய உழைப்பும் ஈடுபாடும் எவ்வளவோ அந்த அளவிற்கு வெற்றி. உறவுகள், குடும்ப உறவுகளானாலும் சரி அல்லது மற்ற உங்களுடைய நெருங்கிய உறவுகளானாலும் சரி, இதுல சற்று முட்டல், முரசல், எரிச்சல் இவையெல்லாம் இருக்கும். இருந்தாலும் கூட ஒரு வேலையில இருக்கக்கூடியவர்களாக இருந்தீர்கள் என்றால் பதவி உயர்வு, சம்பள உயர்வு என்பது இருக்கும். பொறுமை வெற்றியை தரும். நிச்சயமாக சொத்து உங்களுக்கு சேரக்கூடிய அமைப்பு, குறிப்பாக பூர்வீக சொத்து வர அதிகமான வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தது துலாம் ராசி என்பர்களே, உங்களுக்கு சனி பகவான் 6ஆம் இடத்திற்கு வருகிறார். இது ருண ரோக சத்ரு ஸ்தானம். இந்த இடத்துல சனி பகவான் வருவது என்பது லக்ஷ்மி கடாட்சத்தை உங்களுக்கு நிறைக்கும். சொத்து வாங்குவது மட்டுமல்ல, நினைத்தபடி தங்கம், வைரம், வைடூரியம் வாங்குவதற்கு கூட உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற, உங்களுடைய எண்ணத்திற்கு ஏற்ப வெற்றியை தரும். ஒருவேளை நீங்கள் இவ்வளவு போதும் என்று ஏன் உழைக்க வேண்டும் என்று இருந்தால், உங்களுடைய எண்ணம் அதுவாகவே இருந்தால் அதுவாகவே தந்துவிடும். அதனால் எதை வாங்க வேண்டும் என்று நினைத்து அதற்கான முயற்சிகளை எடுக்கிறீர்களோ அதிலே லாபம், அந்த தொழிலானாலும் சரி, ஏதேனும் நுட்பமான ஒரு விஷயங்கள் மூலமாக பேசி பேசியே சம்பாதிப்பார்கள் சிலர். பேச்சிற்கு மதிப்பு உண்டு. இப்போதெல்லாம் ஸ்டாண்டப் காமெடியன் சிலரெல்லாம் ஒரு மணி நேரம் பேசுவதற்கு 1 லட்சம் 2 லட்சம் கேட்கிறார்களாம். அப்படி இருக்கக்கூடிய அந்த நிலையில சற்று சில வார்த்தைகளுக்கு சில லட்சம் கூட வரக்கூடிய லக்ஷ்மி கடாட்சத்தை அள்ளித்தரக்கூடிய அற்புத சனி பகவான். ஏனென்றால் இந்த சனி பகவானுக்கும் இந்த லட்சுமி கடாட்சத்திற்கும் எப்போதுமே தொடர்பு இருக்கும். அப்படிப்பட்ட தொடர்பு இப்போது உங்களுக்கு ஏற்படுகிறது. உங்களுக்கு உடல்நலம் தேரும், அதே சமயத்திலே மகிழ்ச்சி என்பது கூடுதலாக அமையும். அதனால் நிச்சயமாக சொத்து சேர்க்கை எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை தரும். அடுத்தது விருச்சிக ராசி என்பவர்கள். விருச்சிக ராசி என்பவர்களே, பஞ்சம சனி, 5ஆம் இடத்துல சனி பகவான். உங்களுக்கு சனி பகவான் அவர் கடந்த பல ஆண்டுகளாக ஒரு ஏழரை சனி எல்லாம் முடிந்து, அந்த ஏழரை சனிக்கு பின்னர் ஒரு 3ஆம் இடத்திற்கு சகாய சனியாக வந்தார். ஒரு சகாயமும் நீங்கள் பெற முடியவில்லை. அடுத்தது அர்த்தாஷ்டம சனியாக வந்தார். அஷ்டம கஷ்டத்துக்கு நிகரான பிரச்சனைகள் எல்லாம் சந்தித்துக் கொண்டிருந்தீர்கள். ஏதாவது எழுதி வைத்துவிட்டு எங்கேயாவது போய்விடலாமா என்ற எண்ணம் மனதிற்குள் ஓடிக்கொண்டே இருந்திருக்கும் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த விருச்சிக ராசியுடைய உள்ளூர பண்பு என்ன தெரியுமா? விட்டு கொடுத்தால் அதல பாதாள அளவிற்கு விட்டு கொடுப்பது. பழி வாங்குகிறேன் என்று ஆரம்பித்தால் தான் தான் பலசாலி என்று தவறாக நினைத்து கொண்டு பலம் இருக்கிறதோ இல்லையோ, இந்த தேளினுடைய சுபாவம், தேளுக்கு வாலில் தான் கொடுக்கு. அந்த முன்னம் இருக்கக்கூடிய பலம் பொருந்திய பிடிக்கக்கூடிய அந்த கைகளுக்கு அந்த அளவுக்கு அதுக்கு தெம்பும் இல்லை, அதுல விஷமும் இல்லை. ஆனால் இவர்கள் இந்த தேள் ஏன் உங்களுக்கு சின்னமாக தரப்பட்டிருக்கிறது என்றால், அந்த கொடுக்கில் இருக்கக்கூடிய விஷத்தை வைத்து வெற்றி பெற்று விடலாம் என்று நினைத்து அந்த சகாய சனி விஷயத்தையும் கெடுத்திருப்பீர்கள். அதாவது வஞ்சமனம் இருந்தவர்களுக்கு அல்லது சரியான முறையில நேர்மையான முறையில வெற்றிக்கான வழியை தேடாமல் இருந்தவர்களுக்கு சனி பகவான் எக்ஸ்டெண்ட் ஆகி ஏழரை சனிக்கு பதிலாக 12.5 சனியாக மாறினார். இப்போது பஞ்சம சனியில உங்களுக்கு தொழில் விரிவடையும், புதிய முதலீடுகள் மூலமாக மிகப்பெரிய வெற்றி, உங்களுக்கு குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளலாம், வாழ்க்கை துணை வம்பு வழக்கு இவற்றெல்லாம் தீர்த்து புதிய வருமான சூழ்நிலைகளை ஏற்படுத்தலாம். புதிய வருமான சூழ்நிலைகள் ஏற்படும் போது சொத்து வாங்குவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துகிறது. அடுத்தது தனுசு ராசி என்பர்கள். தனுசு ராசி என்பர்களே அறிவிலும் ஆற்றலிலும் சிறந்த உங்களுக்கு. ஏனென்றால் ராசியில முழுச்சுவர் தான் உங்களுடைய ராசிநாதன். உங்களுடைய ராசிநாதன் முழுச்சுவர். அது மட்டுமல்லாமல் அருமையாக பொறுமையாக இருந்தால் மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய நட்சத்திரம் மூல நட்சத்திரம், கேதுவினுடைய நட்சத்திரம். அதேபோல் பூராடம் உத்திராடம் என்று சுகத்தை அள்ளித்தரக்கூடியதும் ஆட்சி அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள மிகப்பெரிய அருளையும் ஆற்றலையும் வெளியிடக்கூடிய நட்சத்திரமான இந்த உத்திராடம் நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திர பாதங்களை கொண்ட உங்களுக்கு எண்ணிலடங்காத வாய்ப்புகள் இதுவரை தந்திருந்த இந்த காலமானது இப்போது அர்த்தாஷ்டம சனியில, அதாவது ரீவிசிட் the past, உங்களுக்கு ஏழரை சனி மற்றும் சகாய சனி காலத்தில ஏற்பட்ட கஷ்டங்களை உணர்ந்து அதிலே காலெடுத்து வைக்காமல் அதை சீர் செய்வதற்கான ஒரு வாய்ப்பு இப்போது மெயின்டெனன்ஸ் பீரியட் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆகையினாலே குடும்பத்தில் கூட சில விஷயங்கள் உங்களுக்கு சவால்களாக இருந்தாலும் பழைய பிரச்சனைகளை வைத்து அதை எளிதிலே வென்று வருவதற்கான வாய்ப்பு. திருமணம் சார்ந்த விஷயங்களிலே நீண்ட நாட்களாக தடை இருக்கிறது என்றால் இப்போது எப்படியாவது திருமணத்திற்கான அந்த சுப விரய நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு. வீட்டிலே பராமரிப்பு செலவுகள் ஏதேனும் இருந்தால் அதை செய்வதற்கான முயற்சிகள் வெற்றியை தரும். கடன் அடைக்கக்கூடிய முயற்சிகளை தீவிரமாக ஈடுபடுங்கள். நீங்கள் புதிய சொத்து வாங்குவது என்பதை விடுத்து ஒன்றிற்கு இரண்டுக்கு இரண்டு சொத்துக்கள் கடனிலே வைத்திருக்கிறீர்கள் என்றால் ஏதேனும் தேவையில்லாத ஒன்றை விற்று கடனை அடைத்து கடன் இல்லாமல் ஒரு சொத்தை வைத்துக் கொள்வதற்கான முயற்சி எடுத்தால் வெற்றி என்பது இருக்கும்.
அடுத்தது மகர ராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி காலத்திலிருந்து அந்த கஷ்டமெல்லாம் எப்படி சொல்வது என்றில்லை. கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டு காலமாக தொடர்ந்து கஷ்டம். சிலருக்கு தசா புக்திகளின் அடிப்படையில் பார்க்கும்போது சனி திசையில இருக்கிறீர்கள் என்றால், அல்லது இந்த இடைப்பட்ட காலத்துல சனி புக்தி வந்திருந்தால் சில விபத்துக்களை எல்லாம் சந்தித்திருக்கக்கூடும். சனி புக்தி சனி அந்தரம் வரக்கூடிய சூழ்நிலையிலே சற்று கவனமாக இருந்திருந்தால் அவற்றை தவிர்த்திருக்க முடியும். ஆனால் ஜோதிடர் என்ற ஒரு நிலை ஏன் தேவைப்படுகிறது என்றால், இந்த காலகட்டத்திலே கவனமாக இருங்கள், இரவு நேர பயணங்களை தவிருங்கள் என்று எச்சரிக்கை செய்வதற்குத்தான். இருந்தாலும் கூட என்னுடைய பல பதிவுகளின் மூலமாக பல மகர ராசி என்பர்களை அவருடைய வாழ்க்கையிலே உற்சாகத்தோடு வைத்திருந்து இந்த ஏழரை சனி காலத்து கஷ்டம் அவ்வளவு கஷ்டம், மற்ற ராசிகளை விட அதிகப்படியான கஷ்டப்பட்டது மகரம்தான். அப்படி மகரத்தை நான் மீட்டெடுத்திருக்கிறேன் என்பதில் நிச்சயமாக ஒரு ஒரு சந்தோஷம் இருக்கிறது. அப்படிப்பட்ட மகரத்திற்கு சந்தோஷத்தை தரக்கூடிய மேலும் ஒரு அற்புத காலகட்டமாக இது அமைகிறது. குடும்பத்திலே இருந்த சச்சரவுகள் மெதுமெதுவாக நீங்கும். பணியிடத்திலே உங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான நிலை ஏற்படும். தொழில் வியாபாரத்திலே இதுவரை ஒரு லாபம் இல்லை, முன்னேற்றம் இல்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்த உங்களுக்கெல்லாம் இனி மெதுமெதுவாக வெற்றிகள். எதிர்பார்க்காத நிலையிலே கையிலே பணமே இல்லை என்றாலும் கூட ஒரு விஷயத்தை துவங்கினால் அதற்கான மூலதனம் வந்து விடக்கூடிய அமைப்பை தரும். உங்கள் பணம் நீங்கள் தேடி அலைந்தது போக பணம் உங்களை தேடி வரும். இல்லை என்றால் அதிக வட்டிக்கு பணம் தருகிறேன் என்று யாரேனும் சொன்னீர்கள் என்றால் உங்களுடைய திட்டத்திற்கு அவர்களை வரவழைக்கக்கூடிய, அதாவது உங்களுடைய சொல்படி கடன் வாங்க வேண்டும் என்றாலும் கூட நீங்கள் டேர்ம்ஸ் டிக்டேட் செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். சரியான முறையில சட்டத்திட்டத்திற்கு உட்பட்டு தொழில் வியாபாரம் நடத்தும் போது சற்று வேலையிலே சற்று அழுத்தங்கள் கூடும். இருந்தாலும் கூட இந்த மூன்றாம் இடத்து சகாய சனியிலே காரணம் என்னவென்றால் அவ்வப்போது ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள். இருந்தாலும் கூட நீங்கள் நினைத்தது நடக்கும், கண்ட கனவு நிஜமாகும். இதுவரை கற்பனை கோட்டை கட்டியிருப்பீர்கள், அந்த கோட்டை இப்போது நிச்சயமாகும். அடுத்தது எனது அன்பு நேயர்களே, கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு சனி பகவான் ஜென்மச்சனியிலிருந்து அகன்று இப்போது பாதச்சனியாக இருக்கிறார். இந்த பாதச்சனியில இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் ராகுவோடு இருக்கக்கூடிய காலம், அதன் பின்பு ராகு உங்களுடைய ராசிக்கு வருவார். இருந்தாலும் கூட நீங்கள் நினைத்தது போன்று ஏதேனும் ஒரு வழியில ஒரு தனம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, நிதி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. சற்று நேர்மை, நன்னடத்தை, விட்டு கொடுக்கக்கூடிய சுபாவம், தெய்வ நம்பிக்கை, அந்த பழைய விஷயங்கள் என்று சொல்வார்கள், பன்னாடை என்று சொல்வார்கள். இந்த பதநீர் கல்லெல்லாம் இறக்கும் போது அதுல ஒரு துணியை கட்டுவார்கள். அது நல்லவற்றையெல்லாம் விட்டுவிட்டு, இல்லை என்றால் வடிகட்டி என்று வைத்துக் கொள்ளுங்கள், அது நல்லவற்றை விட்டுவிட்டு கெட்டவற்றை பிடித்துக் கொள்ளும். அதுபோன்று கெட்டவற்றை எல்லாம் பிடித்திருந்தீர்கள் என்றால், அதை விட்டிருந்தீர்கள் என்றால் தனலாபம் என்பது கூடும். இதுவரை இருந்த காலம் எப்படியோ ஜென்மச்சனி கஷ்டத்திலிருந்து வெளிவர வேண்டும் என்றால் விட்டு கொடுத்து கெட்டு போகாமல் இருக்க நன்னடத்தை நேர்மையோடு இருக்கும்போது வரக்கூடிய பணத்தை ஒரு நிலம் வாங்குவதிலோ வீடு வாங்குவதிலோ முதலீடு செய்தால் கைப்பணம் சற்று குறைந்தாலும் வெற்றிக்கான வாய்ப்பை இந்த கிரகநிலை நிச்சயமாக தருகிறது. ஆகையினால் சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்பு கும்பராசிக்கும் அமைகிறது. அடுத்தது மீனராசி என்பர்களே, இந்த மீனராசி என்பர்கள் இப்போது ஜென்மச்சனியில இருக்கிறீர்கள். உங்களுக்கு மூத்தோர் சொல் மந்திரம், மூத்தோர் சொல் மந்திரம் என்பதை தாண்டி உங்களுக்கே தெரிந்தது போன்று பல விஷயங்கள் செய்யும் போது சில சிக்கல் வரும். தேவையே இல்லாத ஒன்று சோம்பேறித்தனம். தொடர்ந்து உழைத்தாலும் கூட ஸ்மார்ட் ஒர்க் தேவை. அதாவது வேலை செய்து கொண்டே இருக்கிறேன் லாபமில்லை என்று இருக்கக்கூடாது. இது மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். மன அழுத்தத்தை தரக்கூடிய, எரிச்சலை தரக்கூடிய விஷயங்களிலிருந்து அகன்று இருக்க வேண்டும். வியாபாரத்தில மிக கவனத்தோடு இருக்க வேண்டும். வாகனங்களை பயன்படுத்துகிறீர்கள் என்றால் இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. சரியான முறையிலே வாகனத்திற்கு தேவையான அனைத்து சான்றிதழ்களும் வைத்திருக்க வேண்டும். வீட்டிலே தேவையற்ற பேச்சு, வீண் விவாதங்களை தவிர்க்க வேண்டும். மனதை அமைதியாக வைத்திருங்கள். இருக்கக்கூடிய சொத்தை அடகு வைப்பதோ அல்லது விற்று தேவையில்லாத ஆடம்பர செலவுகளை செய்வதோ சாதகமற்ற சூழல்களில் நீங்கள் சிக்கிக்கொண்டு தன்னம்பிக்கையை இழந்து இருக்கக்கூடாது. ஆகையினால் உங்களுடைய வருமானத்திற்குள் திட்டமிட்டு கடின உழைப்போடு எந்த வேலையும் சோம்பேறித்தனமாக தள்ளி போடுவதை விடுத்து உடல் நலத்தின் மீது அக்கறை, உங்களுடைய உடல்நலம், உங்களுடைய வாழ்க்கை துணையினோட உடல் நலத்தின் மீது அக்கறை, எந்த ஒரு முயற்சி என்றாலும் எந்த ஒரு பேச்சு என்றாலும் சற்று நிதானமாக செயல்படும் போது தொடர் வெற்றிகளை வரக்கூடிய காலத்திலே பெற்று வரக்கூடிய காலம் வசந்தமாக அமையும். இப்போது சற்று கூடுதல் வேலை பளு என்பது இருக்கத்தான் செய்யும். ஜென்மச்சனியாக இருக்கும்போது ஆசைகள் தேவை. பேராசைகள் இருந்தால் அவற்றிலிருந்து வெளிவந்து எதிர்பார்க்காமல் கடமையை செய்யும் போது உங்களுடைய உரிமைகளை தானாக தரக்கூடிய அமைப்பை சனி பகவான் ஏற்படுத்துவார். தொடர்ந்து இணைந்திருங்கள் எனது அன்பு நேயர்களே. Divine Dive Tamil channel அன்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் பகிருங்கள். மற்ற சோசியல் மீடியா வலைத்தளங்களிலும் இந்த லிங்கை ஷேர் செய்து உங்களுடைய ஆதரவு கரத்தை நீட்ட அன்போடு வேண்டுகிறேன். நன்றி.